மெலோடியா.
அண்ணே தொண்டையை தட்டுங்க. அவ்வளவுதான். ஆஹா, நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, சும்மா நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. என்னடா
யாரோட முட்டாளு?
ஏய், நான் பாட்டு தானே படிச்சேன்.
நானா முட்டாளு? நீ தான் முட்டாளு.
யார் நானா?
ஆம்பளைட்டா அவன் என்ன ஆம்பளை பாடிட்டு இருக்கான்?
என்னடா சொல்றேன்?
ஏய், நான் முட்டாளா?
ஆ, என்னைய எப்படா சொல்றேன்?
நீ தான் முட்டாளு. பாடியா அந்த பாட்டு பாடியா பாப்பா, பாடியா.
மறுபடி பாடவா? நான் ஒரு
இவன் தான் முட்டாள்.
எங்க அந்த பாட்டை நீ படி.
நீ ஒரு முட்டாளுங்க, நல்லா பாடி பாடுங்க, நல்லா தான் ஆடுவாங்க. அவ ஒரு முட்டாளுங்க, முட்டாளுங்க.
முட்டாளுங்க.
அப்ப இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல, வேற மாதிரி போறான்டா பாட.
நல்ல பாட முடியா?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குமோ பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் வப்பாட்டி மகனே.
ஏய், தசராவுக்கு ட்ரெஸ் இல்ல, மண்ணுல போட்டு பரலாத.
ஏண்டா நான் செத்தா போயிட்டேன்?
அப்ப இந்த பாட்டு பிடிக்கலையாடா?
நல்ல பாட.
கொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவர் மனமிங்கே, கொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவர். ஏம்மா சத்யா, அவனுக்கு நான் பாடினா பிடிக்காதுமா, நீ பாடுமா.
சரி, நான் பாடவா?
நீ பாடுமா, சத்தியா பாடு.
நான் பாடவா? கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இந்த பாட்டுக்கு தான் ஆட்டமா?
ஏய், என்னடா ஆட்டம் இது?
இந்த படத்துல பாக்கியராஜ் இப்படிதான் வருவாரு.
பொம்மை மொகரே ஏறுகையா ஏறுகையா இருக்கா உள்ள, எத்தனை பேர் ஏறினாலும் இல்ல.
வேற பாடு.
ஏறுகையா ஏறுகையா இருக்கா உள்ள, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எட்டாம் இருக்கவன் ஏறி வர முடியுமா? பள்ளம் இருக்கு உனக்கு தெரியுமா? ஏறுகையா ஏறுகையா இருக்கா உள்ள, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
அண்ணே, ஒரு ஒரு பத்து பேர் வாங்கண்ணே.
எதுக்கு
இந்த ஏரிக்கையா ஏரிக்கையா இருக்கா இல்ல, எத்தனை பேர் ஏறி நானும் பஞ்சர் இல்ல.
அவனுக்கு வேற மாதிரி போடுமா.
தலையை வேக மாட்டாரு என்னன்னு கேளு.
நான் பாரு. ஓன் சொல்றியா மாமா, ஓன் சொல்றியா மாமா,
ஊ சொல்றியா மாமா, உண்மை சொல்றியா?
போடுமா, நீ போடுமா. மாசி மாசமான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
மாசி மாசமான பொண்ணு மாடி.
பரவாயில்ல
இது
ஆ வா பொண்ணு என் பொண்ணாக்கா இது.
அம்மா, அவனை இப்பெல்லாம் பண்ண பண்ணாத, அருள் வர வச்சிருவோமா?
கோழிக்கறி குழம்பு. ம்ஹும். வாய போடுறா.
அப்ப கோழிக்கறி குழம்புனா அப்புறம் ருசியா தானே இருக்கு. கோழி கூட இருந்தா குழம்பு ருசியா இருக்கும். எனக்கு ஆ, எது கோழி கூட இருந்தாலே குழம்பு ருசியா இருக்கும். உனக்கு அந்த தொடைக்கறி வேணுமா? என்ன தொடைக்கறி வேணுமா உனக்கு? சாவ போறியா
ஆனா ஒரு பத்து அலசல் மட்டும் அலசிருங்க, நல்லா இருப்பீங்க.
போறியா போறியா?
பரவாயில்ல ராசா, கடிக்கும் போது அவனுக்கு அருள் வர வச்சிருவோமா?